நீ மேல ஏறிக்க. வா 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 வா. போடா. போதும், நிறுத்து. நீ மேல ஏறு, மேல ஏறு. ஓடு, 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 ஓடு.
நீ மேல போ.
நீ மேல போயிடு. அங்க தூக்கி நீ கட்டி மேல தரணும். கட்டி யாரும் தரணும். நீ போங்க. நீ மேல போ. தம்பா ஏறி வா.
ஏய் ஏய்
ஒத்து போட்டே போட்ட போறாரு. இல்ல, அது மேல இருக்கு பாரு. அது வந்து பாரு.
ஏய், இதை போயிட்டு போய் உள்ள போகணுமா? அதுதான் அதான் பாலாஜியா.
அந்த முட்டியா கட்டுறான்.
போது போது போது.
ஓகே. தூதா.
ஏய், உருவுடா
கௌரா.
உருவுடா கௌரியா.
அவர் உருவா தூதா. அவர்தான் நீ தான் வலிக்கிறான்.
ஏ உருவுறான்றா.
இல்ல இல்ல.
ஏய் உருவுறான்ற நானு
ஏய் உருவுதுடா.
இப்ப எங்க உருவுதா?
உருவுறா உருவுறான்னு சொல்லிட்டு நம்ம.
கட்டு போறது உனக்கு காயின் கவர் ஆச்சு. யாரு கீழே உங்களை அடிக்கிறாங்க.
பாலாஜியா இருடா பாலாஜியா.
தூக்குண்ணா.
என்ன நோ எஸ்கா கொல்லி ரவுடி ஆயிட்டுருமா?
பஸ்ல கைட்டு விட்டு
நோ வலியா?
என்ன கொல்லி ரவுடி ஆயிட்டுருமா?
அட பாவம். ஏய் இதுல இதெல்லாம் முடியாது.
ஆ நிக்க விட்டுருவோம். இப்படி நேரா எடுத்து வந்துரு.
ஏய் இதுல அசால்ட்டா தூக்கலாம்டா, இத தூக்கலாம் எப்படா டேய்?
ஆள் ஒன்று போடுறீங்களா?
வேணாம் வேணாம், இப்படியே தூக்கலாம்டா.
எனக்கு எனக்கு தள்ள, எனக்கு தள்ள.
இரு. தூக்கலாம்டா, விடுங்க. ம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி விடு.
ஒரே உச்சி வைக்கணும், எப்பவுமே உச்சி வைக்க போறதா இருக்கு.
ஹாய்
ஆள் வருவாங்க.
ஆ இதை தூக்கத்துக்கு அப்படியே.
வலியே வலியா
ஐயா ஐயோ, ஏய் நான் போட்டாடா மேல,
வலியா வலியா வலியா
Gayathri, hi
போ நீ போ.
hi bro.
சொன்னமா கொல்லில உள்ள விட்டுருமா?
நான் போய் ஏறேன். ஏய் இதே தூக்கலாம்டா அசால்ட்டா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இது கேபிள் விட்டு
ஒண்ணு தேவையில்ல. என்ன வேணாண்ணா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும்.
கவுத்து போட
நல்லா இருக்கீங்களா? Super super. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எந்த எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க?
போடணும்பா.
என்ன சாப்பாடு? நோ ஸ்பெஷலா?
போடு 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 கவுத்து போடு.
தோசையா, இட்லியா, சட்னி அப்படி ஒன்றுமே இல்லையா? சென்னையா? நான் இப்போ சென்னை போயிட்டு தான் வந்துட்டுருக்கேன் ஊருக்கு.
வலிக்குதா? ஆ அது சரியா வலியா
சென்னை வந்துட்டு இப்போ ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டுருக்கேன் கேரளாவுக்கு.
வலியா வலியா வரவா? இல்லடா இல்லடா.
அன்னைக்கு காலையில் தான் வந்துடுறாங்கண்ணே. நைட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட் லைக்கா? பாய் சுரேஷ், thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? தோழி, நான் ஊரில் இல்லையா இருந்தேன், சரியா?
ஆ வலியா
நான் ஊரில் இல்லையா இருந்தேன்.
ஏய் அவர் கரெக்டா போட மாட்டாரு.
இப்போ தான் ஊருக்கு போயிட்டுருக்கேன்.
இங்க வந்து உருவிட்டீங்க.
சென்னை வந்திருந்தேன். சென்னையிலேருந்து ஊருக்கு போயிட்டுருக்கேன்.
இந்த இடத்துல வந்து பார்த்தா
தோசை உங்கள் வீட்டில்? வீட்டில் என்னன்னு தெரியல. இன்னைக்கு ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க. வண்டியில் தான் போயிட்டுருக்கேன்.
நின்னு நிமிர்ந்து நின்னு நின்னு
ஆமாம், என்னென்னா மகளுக்கு அட்மிஷன் போட வந்தேன் சென்னையில்.
ஏய் அப்படியே
சரியா? காயத்ரி தோழி இருக்கீங்களா?
அப்படியே
நீங்கள் சென்னையில் எந்த ஊர்?
அந்த கழுத்து பாரு, மூக்குல குத்துவாங்க.
ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்கள், லைக் வந்துடும். ஓகே, ஊருக்கு இப்போ போயிட்டு தான் இருக்கேன். சரியா? ஊருக்கு போயிட்டு நாளைக்கு தான் ஃப்ரீ ஆகுவேன். ஓகேவா?
போடு, கயிறு எடுத்து போடு, கயிறு எடுத்து போடு, கயிறு எடுத்து போடு.
இந்த கவுத்து இறங்கு பாரு ஒண்ணு.
கீழே போடு, கீழே போடு, டக்குன்னு.
இந்த கவுத்து இறங்குல.
சொல்லுங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குது, நல்லா இருக்கும்.
சொல்லுங்க
இல்ல இது இங்க சென்னையில இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ வலியா ஏ அஸ்கா
ஆ பிடிப்பா.
ஆ.
தூணா தூணா கேந்திருக்க
வீட்டுல தான் போன அடிக்க முடியாது. ம். சரி சரி, பன்னெண்டாம் தேதி
வாலிபா
சொல்லுங்க.
பன்னெண்டாம் தேதி டிக்கெட் ஜி போட்டாச்சு.
மூச்சாடிக்குதா?
ஆமா ஆமா ஆமா, வார பத்து வாரம்
நான் தம்பி கூட வந்துடுறேன், லைட்டா தூக்கணும்னா. ஏய் டேய் டேய் மோளை இருக்கா, அப்புறம் பேசிக்கலாம்.
சென்னையில இருந்து தான் டிக்கெட்டு.
ரைட்டா
ஆமா ஆமா ஆமா.
செத்து மாடியில.
மதுரையில இருக்கானா அவ திரும்ப சென்னை போய் அங்கிருந்து மாத்தி அங்கிருந்து மாத்தாம
தூக்குடா. இந்தா இல்ல அப்படியே அப்படியே
அதுக்கு ஒரே சென்னையில இருந்து சென்னை தான், சென்னையில ஒரே ஃப்ளைட்ல போயிட்டு இல்லைன்னா இன்டர் கனெக்டிங் மாற்றி மாற்றி போகணும்.
தூக்குறியா? இந்தா இந்தா எங்க? ஆ ஆ அடம் ஓத்த.
அல்லையா?
ம்.
ஏய் தடுங்கடாடா, தடுறா.
சரி ஜி, வேற எதுவும் நீங்க ஏதோ ப்ரமோஷன்லாம் கேள்விப்பட்டு கிடைக்கும் கிளம்பிட்டா
இந்தா
ஹலோ,
ஏய் ஏன் இருக்கா? இந்தா
மேனேஜர் கொடுக்கலையா என்ன ஜி? ம். ஆல்வினுக்கு வேற யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் இருக்கு?
ஈஸியா ஏத்தலாம்டா.
யாருக்கு?
என்னாச்சு?
ஆல்வினுக்கா? ஆ. அர்ஜுனுக்கு? சரி சரி சரி. ம். சரி சரி.
ஜம்பா இருக்கா?
வேற சொல்லுங்க. வேற சொல்லு.
உங்களுக்கு அது இல்ல, அது வேண்டாம்.
Hi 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 hi
யாருக்கு?
hi.
அதுல இருந்து
இனிய இரவு வணக்கம்.
ஆ ஆ.
எல்லாத்துலயும் வந்துட்டு பாரு வெளியா.
அதான் வே- லாபம் நஷ்டமும் எப்படியும் பார்த்தாச்சு, எப்படியும் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு சொன்னாப்ல என்கிட்ட.
இந்த
அதனால எப்படியும் அதனால எப்படியும் குறைஞ்ச ஒரு வருஷம் மட்டும் இருப்பாப்புல.
ஆ ஆடாடா
ஆமா, மேனேஜர்கிட்ட தான் ஃபேமிலியை எங்க ஷிஃப்ட் பண்ணுன்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்காப்ல.
ஏணி ஒண்ணு இருந்துன்னு வச்சுக்க, ஏணி
இது வாரத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போயிட்டு வரீங்களா, அப்படியே போயிட்டு வாங்க அப்படின்னேன். அது திருச்சில இருந்து அங்க திருச்சி சைட்ல தான் இருக்கு ஊரு இருக்கு, ஒன்றரை மணி நேரம் தானே.
பட்டை ஏணி இருக்குல்ல, அது எடுத்து வச்சு தலையில சொல்ற போட்டு மேல
அது ஞாயிற்றுக்கிழமை லீவுக்கு போறாப்ல, அதையே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. மூணு நாள் கஷ்டம் தான் அப்படின்னு. ஆமா ஆமா. சரிதான் அது.
ஆமாண்டா, ஊருக்கு என்ன செய்ய வெளியூர்னா நான் பேசிட்டியா ஒரு நாள் வா. ரா ராஜாருக்கு காலைல தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி பன்னெண்டாம் தேதி கிளம்புறேன்ட்டு.
என்ன எத்தனைக்குதா?
ஒண்ணு ரெண்டு தான் இருக்குது.
சரி பார்த்து போயிட்டு அப்படின்னாரு.
இந்தா இந்தா
ஆ
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
யாரும் கொடுத்தா? சரி சரி
சாப்பிட்டீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா?
இந்தா.
சரி. விக்னேஷ் எப்படி உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு எப்படி
ஒரே
இல்லை இல்லை, இனிதான் எல்லாம் இனிதான்.
பிக்கப் ஆயிட்டாப்லையா?
அப்படியே புரியுதா?
உங்களுக்கு பிக்கப் ஆயிட்டாப்லையா?
வீட்டில் அனைவரும் நலமா? அண்ணன் எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எப்படி இருக்காங்க?
ஆஃபீஸில் உட்கார வச்சு எந்த டார்ச்சரும் இல்லை.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
ஆ
யார் பக்கா? ஏன் உருவுதா? அதெல்லாம் உருவாது.
ராஜா தான் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
சரி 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 சரி.
மோர் வண்டி அவசரம்,
சரி சரி.
அது அதுல ஏத்தி விட்டியா?
மோர் வண்டி அவசரம். ஓகே நண்பா, கண்டிப்பாக வரோம்.
ம்
அது அதுல ஏத்தி விட்டியா? இதில் தான் போகுது அதுவும்.
நைட்டு பத்து மணிக்கு வரோம்.
சரி ஜி, சரி ஜி, பாப்போம் பாப்போம். ஆ ஓகே ஜி, Okay G.
அதுல நாலு பேர் வந்துதா?
என்ன அண்ணா ஒரே சவுண்டாக இருக்குது? நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன்.
எஸ்கே
பஸ்ஸு போகிற நிப்பாட்டி இருக்கு.
ஏன் அந்த ஒரு மூட்டையில மேல பேசுடா.
சரியா? நான் சென்னையிலேருந்து ஊருக்கு போயிட்டுருக்கேன், கேரளாவுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, தூக்க தூக்க.
அப்படியே புறா தூக்குடா.
ஆ
அது மேல நான் வளரலடா.
நீங்கள் என்ன என்ன சாப்பாடு நீங்கள்
ஏய் யாரா இருபத்தஞ்சியா?
டேய் எவன் நல்லா கட்ட விட
சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க?
போறா போறா டேய். ஆ வலே. ஆ தூக்குடா. அப்படியே புடி.
மரணத்தில் இல்லாத.
அப்படியே
Hi like done. Okay okay, எப்படி இருக்கு? நானும் நான் உங்கள் பாலாஜி.
போட்டா.
பாலாஜி தோழா நண்பா வணக்கம், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
பாலாஜி நண்பா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? அழகு. ஆமாம், நிலவு அழகு தான்.
விடுதா
ஏய்
அழகா இருக்கா? சூப்பராக இருக்கு. மரணத்தில் இல்லாத. வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா?
இந்த தூக்கு, கவுத்து விடு. கவுத்து டைட் பண்ணுப்பா.
பாலாஜி போட்டது. டேய் பாலாஜி, நீ போட்டு விட்டு வேஸ்ட். ஏய் உருவுது, உருவிச்சுடா உருவிச்சுடா.
அது உருவாது போடு.
சொல்லுங்க நண்பா,
போடுறா பாலாஜி, நான் புடிச்சிடா, டைட் பண்ணாத.
சொல்லுங்க.
உருவிச்சுடா.
ஏய் இல்லப்பா, நீ வலிப்பா வரா.
ஏய் இவ்வளோ
நான் தான் கூட ஏறல, அப்படியே புடி.
இல்ல
இல்ல இல்ல இல்ல
நீ நீ நீ
இல்ல இல்ல, நீ அவனை எழுதுறது இல்ல, அவனை எழுதுறது.
நீ நீ நீ
வலி
ஏய் பாலாஜியா, என்ன நின்று போற?
வலி வலி வலி, அங்க வலி இழு வலி.
ஹலோ என்ன ஜி, எப்படி இருக்கீங்க? போல ஜி போல. என்ன ஜி, அசிஸ்டன்ட் மேனேஜர் ப்ரொமோஷன் ஆயிட்டீங்களா?
விடு விடு, வேலை போடாது.
நியூஸ் எங்க இருந்தாலும் வந்துருங்க ஜி. வாழ்த்துக்கள் ஜி, வா வாழ்த்துக்கள் ஜி, வாழ்த்துக்கள். நான் நீங்க மேனேஜர் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்க பேரை நான் ரென்ஃப்ரா ஆல்பின் அசிஸ்டன்ட் மேனேஜர் தான் சேவே பண்ணி வச்சிருக்கேன்.
லைட் புடியா.
ம். ம்.
இல்ல சரி,
எப்படி ஜி?
வலிரா இது வர.
ஆ
டெஸ்டிங்ல போக போறீங்களா? ஓடுங்க, அப்படி ஜாலி தானே. எந்த எந்த ஒரியும் இருக்காது, மீட்டிங் கிடையாது. வேலையை முடிச்சோமா வந்தோமா வந்து ஜாலியாக போயிட்டு இருக்கோம்.
ஹாய் ஹாய்,
ஆ ஆமாம்.
வணக்கம்.
ஆ சரி சரி சரி.
தூடா
இனிய இரவு வணக்கம்.
கலக்குங்க கலக்குங்க அப்போ.
அப்படியே தள்ளு, அப்படியே தள்ளு.
கலக்குங்க ஜி, கலக்குங்க. கரெக்டு தானே, அவ்வளோதான்.
வலிர கிட்ட தோக்கலாம். நான் இறங்க, நான் கீழே மேலே ஏறிடுறா, நான் மேலே ஏறிடுறா.
சரி சரி சரி, பிரச்சனை தான்.
வலிரா
வீட்டில் ஒத்துக்கிட்டாங்களா?
வா, மேலே வா.
தம்பிலாம் முள்ள.
எங்கடா?
ம்
ஆ மேலே போடுங்க.
ம்.